இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். parotta stove, விறகு அடுப்பு. இந்த அடுப்பு வந்து கோயம்புத்தூர்லேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்போட சைஸ் வந்து 4க்கு 2, 48க்கு 24 அடுப்போட சைஸு. ஒரு இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணுறோம். நம்ம அடுப்பு ஃபுல் டோட்டல் ஹெவியாக தான் நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் அடுப்பில் வந்து இன்னரில் வந்து நம்ம டேப்பராக தகடு கொடுத்துருக்கோம். அது வந்து 6 mm பிளேட் கொடுத்துருக்கோம் ரெண்டு சைடும். அதில் வந்து உங்களுக்கு அந்த நெருப்பு பரவலாக கொடுக்குறதுக்காக தான் நம்ம டேப்பரை நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹெவியாக தான் நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட வெயிட்டு வந்து 120 கிலோ வருது அடுப்போட வெயிட்டு. நம்ம இந்த விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் பார்க்குறோம். இது வந்து 13க்கு 9 வச்சுருக்கோம். நீட்டாக நீட்டாக விறகு, மொத்த விறகு இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பில் வந்து இன்னரில் வந்து கிரில் கொடுத்துருக்கோம். அந்த கிரில் வந்து அவங்க வந்து பட்டை வச்சு கேட்டிருந்தாங்க. பட்டை வந்து வெர்டிக்கலில் நிற்க வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க. 12 mm மாதிரி திக்னஸில் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம அவங்க கேட்ட மாதிரி வெர்டிக்கல் வச்சு நம்ம இப்போ ஹெவியாக தான் நம்ம கிரில் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் நம்ம கீழே வந்து ஆஸ்ட்ரே இருக்குது. சாம்பல் இருந்துச்சுன்னு எடுத்து போட்டுக்கிற மாதிரி அதை நீங்கள் 3 டேஸ்க்கு ஒன் வீக்லி எடுத்து நீங்கள் சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம். சேர சேர நம்ம இந்த அடுப்பில் வந்து உறிஞ்சி கல் போட்டிருக்கோம். எம்எம்மில் சொன்னால் 25 mm. கல்லோட வெயிட் வந்து 145 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. நம்ம இதில் அடுப்புக்கு சிமினி கொடுத்துருக்கோம். இதில் 6க்கு 6 பாக்ஸ் போட்டு அவுட்லெட் பைப் ஏற்றுறதுக்கு நம்ம 4 இன்ச்சு பைப்பு கொடுத்துருக்கோம். அது வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கோம் பைப்பு. அடுப்பில் வந்து ப்ளஸ்ஸு ஒரு அடி நவுந்து தான் நம்ம சிமினி வச்சுருக்கோம். அதனால் அவுட்டரில் வந்து டாப் தகடு வச்சு போட்டால் கூட ஸ்பேஸ் இடிக்காது. அது தகுந்த மாதிரி தான் நம்ம சிமினி ரெடி பண்ணியிருக்கோம். இது டாப்பில் அவுட்லெட் போட்டு எடுக்கிறப்போ 6 இன்ச்சு போட்டு எடுத்துக்கலாம் பைப்பு, மேலே போகிற குழா பைப்பு. நம்மள்ட்ட பரோட்டா அடுப்பு, விறகு அடுப்பு வந்து 6000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம இதில் நார்மல் இல்லாமல் நம்ம செராமிக் ஃபயர் பிக்கல் கட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதிலே ராக்கெட் ஸ்டவ்வாக மோட்ரு வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே நேரத்தில் கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து டொமஸ்டிக் அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். கமர்ஷியலும் நம்ம ரெடி பண்ணுறோம். துண்டு துண்டு விறகு போகிற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் நீட்ட நீட்ட விறகு, மொத்த விறகு போகிற மாதிரியும் நம்ம அடுப்புங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.